வந்து எவ்வளோக்கு போயிருக்குதுங்க?
ஆனால் வந்து கிலோ வந்து ஆமாங்க
ஆயிரம் காய்ங்க அறுபது ரூபா தொண்ணூத்தொம்பது பைசாக்கு போயிருக்குதுங்க.
ஆமாங்க.
நேர் பருப்புக்கு போகிறதுங்க. அறுபது ரூபா தொண்ணூத்தொம்பது காசுங்களா? நல்ல ரேட்டுங்க. அறுபது ரூபா தொண்ணூத்தொம்பது காசு. என்னங்க மரத்தம் தானாக உளுந்தது, மட்டை வாங்கி குடுமி பீச்சு கொண்டாண்டிங்க. அறுபது ரூபா தொண்ணூத்தொம்பது காசுங்க. அருமையான ரேட்டு போங்க, அருமையான ரேட்டு. தேங்காய்ங்க விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க விவசாயிகள். இது வந்து கிலோ ஒன்றுக்கு இன்றைக்கி என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது ஆயிரத்தி எட்நூறு காய் கொண்டு வந்திருக்காங்க. இதில் இந்த குட்டானில் நாற்பத்தி எட்டு ரூபா எழுபத்தி ஒம்பது பைசாங்க. ஏழ்நூறு காய் கொண்டு வந்திருக்காங்க. தேங்காய் வந்து இந்த விவசாயி வந்து ஏழ்நூறு காய் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது அதே மாதிரி தாங்க வீட்டு பயன்பாட்டுக்கு, மார்க்கெட்டு விற்பனைக்காக போகிறது, கோயிலுக்கெல்லாம் போகிறது. இதோட விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு ரூபா எண்பத்தி ஒம்பது பைசாங்க. நாற்பத்தி ஆறு ரூபா எண்பத்தி ஒரு. இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு காய் கொண்டு வந்திருக்கிறாங்க விவசாயி. இது கிலோ ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ரூபா அறுபத்தெட்டு பைசாக்கு போயிருக்குதுங்க. நாற்பத்தி ஏழு ரூபா அறுபத்தெட்டு பைசாக்கு போயிருக்குது ஒரு கிலோ காய்ங்க. குட்டான்னு பார்த்தீங்கன்னா ஆறுநூறு காய்ங்க, குடும்ப காய். இது கோயிலுக்கு போகிறது, வீட்டு விசேஷத்துக்கு போகிறது, மார்க்கெட்டுக்கு போகிறதுங்க. ஆறுநூறு காய் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ரூபா நாற்பத்தஞ்சு பைசாங்க. ஒரு கிலோ காய், ஒரு கிலோ காய் நாற்பத்தி ஏழு ரூபா நாற்பத்தேழு பைசாங்க. தேங்காய் குடுமி இல்லாத காய்ங்க இது. நம்ம இது வரைக்கும் பார்த்ததில் வீட்டு பயன்பாட்டுக்கு போகிறது, கோயில் பயன்பாட்டுக்கு போகிறது. இது குடுமி இல்லாத காய். டேரெக்டாக தேங்காய் பருப்புக்கு போகிறதுங்க. இது டேரெக்டாக பருப்புக்கு போயிட்டு தொட்டி வித்துருமுன்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு தேங்காய் கொண்டாந்துருக்குறாங்க. அறுபத்தி மூணு ரூபா பத்தொம்போது பைசாவுக்கு விலை போயிருக்குதுங்க. அறுபத்தி மூணு ரூபா பத்தொம்போது பைசாவுக்கு போயிருக்குதுங்க. இன்னும் முழு தகவலுமே இருக்குது. ஸ்கிப் பண்ணால் வீடியோவை முழுசும் பொறுமையாக பாருங்கள். முன்ன அதிகபட்சம் எவ்வளவு, குறைந்தபட்சம் எவ்வளவு, சராசரி விலை எவ்வளவு அப்படிங்கிற முழு வீடியோ தொகுப்புமே உள்ளே இருக்குதுங்க. இந்த காய் நம்மளுதுங்களா?
நம்மளுது தானேங்க.
எங்கேருந்து கொண்டு வந்திருக்கீங்க?
சேலம்.
சேலம். குடும்பம் எடுத்துட்டீங்களா?
குடுமி எடுத்தாச்சு.
சரி, சேலத்துலேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
நம்ம ஊரில் என்ன பண்ணுவீங்க?
நம்ம ஊர் லைன் மார்க்கெட் அனுப்பிச்சுட்ருங்க.
Line market. Line மார்க்கெட்னாங்க?
பீகார், ராஜஸ்தான், குஜராத்து, அந்த லைன் மார்க்கெட்டு.
ஓ, அங்கே போகுதுங்களா? வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இருக்கிறவங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா வார வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு தேங்காய், முழு தேங்காய் வந்து விற்பனைக்காக விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம தம்பி சொன்னாப்புல சேலத்துலேருந்து கொண்டு வந்திருக்கோம்னு ஏராளமான விவசாயிகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம வந்து தேங்காய் ரெண்டாக வியாபாரம் பண்ணுறோங்க. ஒன்று தேங்காய் இந்த மாதிரி எடுத்துக்கொண்டாரோம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு. நம்ம வந்து போன வாரம் எழுமாத்தூர் மார்க்கெட் கமிட்டியில் தேங்காய் பருப்பாக விவசாயிகள் எடுத்துகிட்டு வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தாங்க. சரி, முழு தேங்காய் நம்ம இது வரைக்கும் வீடியோ பதிவு பண்ணலைங்க. முழு தேங்காய் வந்து என்ன ரேட்டுக்கு போகுது, அதாவது இங்கே வந்து கிலோ கணக்கு அப்படி தானே தம்பி? கிலோ கிலோ கணக்கு தேங்காய் வந்து நம்ம சிங்கிள் தேங்காய் வாங்குவோம், பீஸ் பீஸாக வாங்குவோம். பதினெட்டு ரூபா, இருபது ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபாய்னு ஒவ்வொரு காயாக தனியாக வாங்குவோம். இவங்க வந்து கிலோ கணக்கில் இப்போ நம்ம என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
வந்து வாங்குற ஆளுக கொண்டு போய் ஆளுகளுக்கு போட்டாங்கன்னா உடைப்புக்கு போடுற ஆளுக குடுமையை உரிக்கிறதுக்கு நிறைய செலவாகுதுங்கிறாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
குடுமை இல்லாத காய் தெளிவாக தெரியும். குடுமை குடுமையோடு இருக்கிற காயை விட குடுமை இல்லாத உரிச்சா இந்த இடம் தான் ஒரு காயினுடைய இதை முடிவு பண்ணறதுக்கான ஆ, நாம் நாம்ஸ் இது இதை பார்த்து செய்கிற இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா.
சரிங்கண்ணா. காய் எது
இந்த இந்த இடத்துல குடுமை இருந்தால் இதனோட இந்த விளைச்சல் தெரியாது, கொண்டு போய் விற்க முடியாது.
தெரியாதுங்க, விற்க முடியாது.
உடம்புக்கு பருப்பாக கன்வெர்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இது.
பருப்புக்கு மட்டும்தான் போகுது.
ஆமாம், குடுமைக்கு வந்து நூறு கிலோவுக்கு மூணு கிலோ எடையை குறைச்சிருவாங்க.
ஆனால் ரேட் ஓ குடுமையோட கொண்டு வந்தால் நூறு கிலோவுக்கு மூணு கிலோ குறைச்சிருவாங்க,
மூணு கிலோ எடையை லெஸ் பண்ணிடுவாங்க.
லெஸ் பண்ணிடுவாங்க.
ஒரு டன்னுக்கு முப்பது கிலோ.
ஓ இது வந்து அப்படியே போட்டுருவாங்க.
ஆமாம்
இது அப்படியே வந்தது அப்படியே வரும்.
சரிங்கண்ணா. வத்துன்னு காயாங்கண்ணா?
ஆமாம், இதை பாருங்க, இதுக்குள்ள தண்ணி இருக்காது.
ஆமாம், தண்ணி இல்லைங்கண்ணா. தண்ணி இல்லை, ஆனால் பருப்பு நல்லா விளைஞ்சிக்கிச்சு.
இந்த மாதிரி காய்களை வந்து உடச்சி வச்சா சீக்கிரம் பருப்பு பண்ணிடலாம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அப்புறம்
நான் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நடக்குதுங்க. எப்போ கொண்டு வரதுங்கண்ணா? ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வரலாமா சனிக்கிழமை கொண்டு வரலாம்?
ஞாயிற்றுக்கிழமை காலையில் கொண்டு வரலாம். சனிக்கிழமை கொண்டுட்டு வந்தாலும் இறக்கிக்கலாம்.
இறக்கலாங்கண்ணா.
ஸ்பெஷலி சனிக்கிழமை காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் இதில் ஒன்று இருந்து வரிசையாக வாட்ச்மேன் இருப்பாங்க, அவங்களுக்கு இது பண்ணி.
இறக்கி இந்த மாதிரி கொட்டி வச்சுட்டு போயிடலாங்கண்ணா.
ஆமாங்க,
எத்தனை காய் கொண்டு வந்திருக்கீங்க இதில்?
இதில் வந்து இது வந்து இரநூறு காய்.
இரநூறு காய். சரிங்கக்கா.
சரிங்களா? இதெல்லாம் தண்ணி ஆடுறது.
இது தண்ணி ஆடுறது.
இதெல்லாம் வந்து பருப்புக்கு போயிடும்.
தொட்டியே முப்பத்தொரு ரூபாய்க்கு போகுது.
பருப்பு, இதெல்லாம் பருப்புக்கு போகிறது.
உங்களுக்கு சொல்லி இருக்கிற பார்த்து சொல்லி இருக்கிறேன்.
இங்கே காட்டுங்கக்கா.
காய் இது பருப்பு காய்
இது பருப்பு காய். பருப்பு காய் நல்லா ஆடுது பாருங்க.
உங்களுக்கு அனுபவம் தெரியுது.
பார்த்தீங்களா? ஆடுது பருப்பு காய்.
பருப்பு பருப்பு ஆடுது. ஆமாங்க்கா.
இது பருப்பு காய்.
ஓகேங்க்கா. ஓ ரைட்.
ம் ஆடுது பருப்பு.
பருப்பு சத்து தனியாக வருது.
ஆமாம், சவுண்டு வரும் பாருங்க.
ஆ
ம்
இது எவ்வளோ நாள் கசக்கு விட்ட?
கொப்பரை தனியாக பூரா கொப்பரைன்னு ஒன்று, இதில் ஒன்று ரெண்டு கொப்பரையும் இருக்குதுன்னா இது அவங்களுக்கு வந்து ஒரு இன்டிமேஷன்.
சரி, பூரா கொப்பரைன்னு உண்டுங்க. சரி சரிங்க
அதை பார்த்துக்கிட்டாங்கன்னா இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து சர்ச் பண்ணி இதுக்கு உண்டான விலையே அதிகமாக கொடுப்பாங்க.
சரிங்க. கொப்பரையும் உண்டு இதில்.
ஆமாம்,
இது வந்து குடுமி. இது வந்து பருப்புகளை இது கடையில் சேல் பண்ணிக்கலாம்.
அதை
இது வந்து சட்னிக்கு போகிறது, சிம்பிளாக வட்டார வழி சொன்னால் சட்னிக்கு போகிறது, ஹோட்டல் கடைக்கு போகிறது.
ஆமாம், இது சட்னி போடுறது, ஹோட்டல் கடைக்கு போடுறது, இது எல்லாமே.
இது வந்து குடுமி இருக்குது, நீங்கள் பார்த்து எழுதிக்கங்க.
குடுமி இருக்குது.
இந்த வட்டத்தை போட்டால் நீங்கள் அலர்ட்டுது, இதை பார்த்து எழுதிக்கணும்.
அலர்ட் எழுதிக்கணும்.
இது வந்து தள்ளுக்காய் பாருங்க. இது தொட்டிக்காய்.
இது குடு இது தொட்டிக்காய்ங்க.
இது வந்து கழித்தல் இல்லை.
கழித்தல் இல்லை. இது மேக்சிமம் எதுக்கு போங்கிறீங்களா? தேங்காய் பருப்புக்கு தான் போகும்.
இதில் இருக்கிற பருப்பை பூரா சுரண்டி எடுத்துக்குவாங்க.
எடுத்ததுக்கு அப்புறம் வந்து அந்த காய் இப்படி
எடுத்துக்கிட்டு தொட்டி தனியாக பருப்பு தனியாக பிரிச்சுருவாங்க.
அதே வந்து நூறு நூற்றம்பதுக்கு வித்து போயிடும் அந்த அளவு பருப்பு.
இது
அது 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 அது
அது போக தொட்டி
வந்து அழுகு பருப்பு வரும், மீதி வருது தொட்டிக்கு வந்துடும்.
தொட்டி காசு தொட்டி காசு பண்ணிடுவாங்க.
தொட்டி காசாய்.
தொட்டி கிலோ முப்பத்தொரு ரூபா போகுது.
ஒரு சின்ன டவுட், இந்த வட்டம் போட்டாக்கா பார்த்து எடுத்து போ.
சரி சரி. தேங்காய் விலை நிலவரத்தை பார்த்தலாமுங்க. தேங்காய் வந்து கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக அறுபத்தி அஞ்சு ரூபா அறுபத்தஞ்சு ரூபா ஏழு காசுங்க. குறைந்தபட்ச விலையாக நாற்பத்தாறு ரூபா பத்து காசுங்க. சராசரி விலை பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா தொண்ணூற்றொம்பது காசுங்க. இதில் வந்து தண்ணி வத்தின காய் இருக்குது இல்லைங்க, நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லைங்க. தண்ணி வத்தின காய் பருப்பாக இருக்கக்கூடிய காய் வந்து பார்த்திங்கன்னா கிலோ ஒன்றுக்கு எண்பத்தி எட்டு ரூபா தொண்ணூற்றொம்பது காசுங்க. உள்ளூர் மற்றும் வெளியூர்லேருந்து விவசாயிகள் வந்து தேங்காயை வந்து முழு தேங்காயை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தாங்க. நம்ம ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்துக்குங்க. நல்லா தண்ணி ஆடுதுங்க, அருமையாக இருக்குது. குடுமி எத்தனை காய் கொண்டு வந்துருக்குறோமுங்க?
ஆமாங்க, இரநூத்தம்பது காய்ங்க.
இரநூத்தி ஐம்பதுங்க. இது ஐம்பத்தி ரெண்டு லாட் நம்பருங்களா?
ஆமாங்க, லாட் நம்பர் ஐம்பத்தி ரெண்டு,
லாட் நம்பர். காய் ஜம்முன்னு இருக்க மாட்டேங்குதுங்க. நம்ம ஊருங்க ஆனந்தமலை.
ஆனந்தம்பாளையம்.
தோப்பு தோப்பு காய்ங்களா சுத்து மரத்து காய்ங்களா?
எனக்கு தோப்பும் இருக்குது, சுத்து மரமும் இருக்குதுங்க.
சரிங்க.
அது அது போட்டது போக இது அங்கே எடுத்து மீதி இருந்த காய் மட்டும் கொண்டாந்தோங்க.
சரிங்க.
இது
இப்போ ரெகுலராக மார்க்கெட் கமிட்டி கொண்டாடுவீங்களா எழுமத்தூர்?
இல்லைங்க, அப்பப்போ வருவோங்க காய் இருக்கிறப்பங்க.
சரிங்க. இப்போ காய் கிலோ வந்து காய் வந்து கிலோ கணக்கு தான்.
ஆமாம், கிலோ கணக்குங்க.
இப்போ மொத்தம் எத்தனை கிலோ? ஐம்பது கிலோவா அஞ்சு கிலோவா?
ஆ, எத்தனை கிலோ வந்தாலும் கிலோ கணக்கு ரேட்டுங்க.
கிலோ கணக்குங்க.
ஆமாங்க.
இப்போ நம்ம எழுமத்தூர் மார்க்கெட் கமிட்டியில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பும் ஒரு நாள் நடக்குதுங்க. இப்போ தேங்காய் முழு தேங்காய் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நடக்குதுங்க. ஏராளமான விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களோட தென்னந்தோப்புலேருந்து பறிக்கப்பட்ட காய் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து மேல் குடுமியோடவும் இருக்குதுங்க, குடுமி இல்லாமையும் இருக்குது. அந்த குடுமியோட இருக்கிற காய் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சட்னி இதுக்கெல்லாம் கொண்டு போவோங்க. டேரெக்டாக குடுமி இல்லாத காய் எதனால் குடுமி பிச்சு தனியாக கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு குடைக்கிறதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, தேங்காய் பருப்பு குடைக்கிறதுக்காக டேரெக்டாக விவசாயியை நேரடியாக அந்த குடுமி பிச்சு கொண்டு வந்துடுறாங்க. கொடி நேரடியாக ஒடிச்சு தேங்காய் பருப்பு பண்ணிடுறாங்க. இதே பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் வந்து சட்னிக்கு நம்ம வீட்டு பயன்பாட்டுக்கு வேணும் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா குடுமியோடு வருங்க. அது பாருங்களேன், பார்க்கலாம் வாங்க, பார்த்துருப்பீங்க. இப்போ இங்கே இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நாம் வந்து கடையில் வாங்கும்போது தனிக்காயாக வாங்குவோங்க. இங்கே வந்து கிலோ கணக்கு இல்லைங்க. ஒரு கிலோ வந்து அதிகபட்ச விலை எவ்வளவு, சராசரி விலை எவ்வளவு, குறைந்தபட்ச விலை எவ்வளோ அப்படின்னு சொல்லி வந்து நமக்கு எழுமாத்தூர் கமிட்டியில் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு இத்தனை காய் வந்திருந்தது, விவசாயிகள் வந்து இத்தனை காய் கொண்டு வந்திருந்தாங்க, ஒரு கிலோ வந்து இவ்வளோ ரேட்டுக்கு போச்சு அப்படிங்கும்போது நிறைய அடுத்த வாரம் கொண்டு வர விவசாயிகள்லாம் வந்து வீட்டிலேருந்தே பார்த்துக்குவாங்க விலை நிலவரத்தை. அதுக்காக
லைட்டாக
நாலு ஐட்டு தேங்காய் கொண்டாந்துருக்கிறீங்க. சொல்லுங்க, இந்த இதை சொல்லுங்கள்.
இது அழுகல் தேங்காய் தொட்டி.
அழுகல் தேங்காய். இது வந்து காய்க்கா பருப்புக்காகவும் அந்த
இது பருப்புக்கும் ஆகும், தொட்டிக்கும் ஆகும்.
பருப்பு எடுத்துக்காம தொட்டி பயன்பாட்டுக்கும் போயிடும்.
தொட்டி பயன்படுத்திடும்.
இன்னைக்கு தொட்டி சுமார் என்ன ரேட்டு போகுதுங்கக்கா?
தொட்டி ரெண்டு ரூபா போகுது. தொட்டி ரெண்டு ரூபாய் போகுது.
ஓ, ஒரு தொட்டி ரெண்டு ரூபாய்க்கு போகுதுங்களா?
ஆ, ஒரு தொட்டி ரெண்டு ரூபாய் போகுது.
அதாவது வந்து இதை உடச்சி பருப்பு எடுத்ததுக்கப்புறம் ஆ வந்து வந்ததுக்கப்புறம் ரெண்டு தொட்டி இங்கே இருந்தால் அதான் ஒரு காய் தொட்டி ரெண்டு ரூபாய்க்கு போகுதுங்களா?
இது உடைச்ச பின்னாடி இது தொட்டி ரெண்டாக வந்துடும். ஆ, இந்த தொட்டி ம் ரெண்டு ரூபாய்க்கு போகுது.
பரவாயில்லைங்கக்கா. ஆ, தொட்டியில் எதுக்கு போகுதுன்னு தெரியலையேங்க்கா, என் என்ன பயன்பாட்டுக்குன்னு தெரியல.
ம், அது யூஸ் ஆகுது. அது என்னவோ ஒரு பயன்படுத்துவாங்க. இது குடுமிக்காய்.
சரிங்கக்கா. இது என்ன காய்ங்கக்கா?
இது குடுமி.
அதாவது வீட்டு பயன்பாட்டுக்கு போகிறது,
இது வீடு, கடை, கோயில் எல்லாத்துக்கும் போகும்.
வீடு கடை கோயில் எல்லாத்துக்கும் போகிறது. நூற்றி நாற்பது காய் கொண்டாந்துருக்கிறீங்க இதில்.
ஆ, இது முக்கியமாக வந்து இது கோயிலுக்கு ரொம்ப பயன்படும்.
கோயிலுக்கு பயன்படு, ஹோட்டலு கடை.
ரெண்டாவது போய் ஹோட்டல் கடை, மளிகை கடை, வீட்டு செலவு எல்லாத்துக்கும் இந்த குடுமி தான்.
சரிங்க. குடும்ப காய் தான் கொண்டு போவாங்க.
ஆ, இந்த காய் தான் மெயின்.
ரைட், மெயினு. அடுத்ததுங்கக்கா
இது வந்து ஒரு காய் கடையிலலாம் முப்பது ரூபாய்க்கு போகும்.
இது கடையில் ஒரு காய் முப்பது ரூபாய்க்கு போகுது இன்னைக்கு ரேட்டு.
ஆ, ம், இது கொப்பரை பருப்பு.
சரிங்கக்கா. இதுங்கக்கா கொப்பரை பருப்பு. இது எது குடுமி எடுத்து கொண்டாந்துருக்கிறீங்க?
ஆ, அதான் பருப்பு காய் அப்படி தான் எடுக்கணும்.
ஓ
பருப்பு காய் வந்து இப்படி தான் எடுக்கணும்.
ஓ, இது வந்து ஒன்லி பருப்புக்கு மட்டும்தான் போகிறது. போயிட்டு பருப்பு எடுத்து தொட்டி விற்றுருவாங்க.
இது பருப்பு. ஆமாம், இது வந்து எடுத்துகிட்டு தொட்டி விற்றுருவாங்க.
ஆ, ரெண்டு நாள் காய் போ எண்ணெய்க்கு அனுப்பிச்சிடுவாங்க.
பருப்பு ரெண்டு நாளாக காய போட்டு எண்ணெய்க்கு அனுப்பிடுவாங்க. எண்ணெய்க்கு
அதனால் நீங்கள் விவசாயி எடுக்க கொண்டாடும் போதே குடுமி எடுத்துக்கிட்டு வந்துடுறாங்க.
ஆ நாங்கள் அங்கேயே பிரித்து எல்லாம் கொண்டு வருவோம் எல்லாமே.
சரிங்கக்கா.
இது பருப்பு காய் தான்.
இது ரெண்டு விதமாக போட்டிருக்கிறீங்களா? என்ன வித்தியாசம், என்ன காரணம்?
இது வந்து தண்ணி ஆடுது,
இது தண்ணி ஆடுற காய், அது தண்ணி ஆடாது.
அது ஆடாது.
இப்போ ரேட்டு வந்து இது ஓ இப்போ தண்ணி ஆ தண்ணி ஆடாது வந்து ரேட்
அது ரேட் ஜாஸ்தி போகும். இதுவும் போகும். தண்ணி ஆடுது ரேட் கம்மின்னு இல்லை, இதுவும் போகும்.
இல்லை இல்லைங்கக்கா. அது வந்து இந்த ரெண்டை கம்பேர் பண்ணும்போது தண்ணி ஆடாத காய் விலை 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 அதிகம், வெயிட் வராது.
இது வெயிட் உள்ளது, ஆனால் வெயிட் வராது.
ஆனால் வெயிட் வராது.
ஆ வெயிட் வராது.
இது இது வந்து த வெயிட் வரும், தண்ணி இருக்கனால வெயிட் வரும்.
இது வெயிட் வரும்.
பிடிச்சி விட்டி ஒரு துளி குறையும் ரேட்டு. அப்படிதாங்க்கா.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைக்கா.
இல்லை ஒரு ரூபாய் ரெண்டு ரூபா கம்மி.
காய் அருமையாக இருக்குதுங்கக்கா. சூப்பர் சூப்பருங்கக்கா. நிறைய விவசாயிகள் கொண்டாந்து டெண்டர் எத்தனை மணிக்கு போய் படிப்பாங்கக்கா?
ஆ ஒம்பதுக்கு.
ஒம்பது மணிக்கு.
ம்
ஒம்பது மணிக்கு படிப்பாங்க.
ம்
விவசாயிகள் நேற்று இருந்தே கொண்டு வருவாங்க, சனிக்கிழமை இருந்தே கொண்டு வருவாங்க.
சனிக்கிழமை நைட்டே இங்கே வந்து எல்லாம் போட்டுருவாங்க.
எல்லாம் போட்டு வச்சுருவாங்க.
மத்தியானத்துலேருந்து எல்லாமே வந்து போட்டுருவாங்க.
சரிங்கக்கா.
அப்புறம் காலையிலையும் வர்ற காய் வரும்.
வரும். வரும்போது வந்து பாஸ்புக் ஜெராக்ஸுமே ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொண்டாந்த போகுது. குடும்ப காய்ங்கக்கா. இது வந்து கோயிலுக்கெல்லாம் போகிறது,
ஆ இது கோயிலுக்கு போகிறது, வீட்டு யூஸு, கடை, ஆ எல்லாத்துக்கும்.
வீட்டுக்கு நேரத்துக்கு பார்க்குறதுக்கு நேரம் நல்லா இருக்குது. என்னங்கக்கா, இந்த விவசாயி எத்தனை கொண்டாந்துருக்காங்க?
ஆ
நூறு கொண்டாந்துருக்காங்க.
ம்
எத்தனை மணிங்க இடையாவு டெண்டர் படிச்சதையுமா
படிச்சதே அவங்க எடுக்கிறவங்க அவங்க அவங்க எடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
எடுத்துருவாங்க.
ஆ
அதுக்கப்புறம் உங்களுக்கு இடையாயிரு.
ம் இடம். ஆமாம், படிச்சுட்டு பில்லு கொண்டு வந்துடுவாங்க.
டெண்டர் படிக்கிறனால விவசாயிகள் அங்கே போயிட்டாங்க, பில் கொண்டாந்துருவாங்க.
எல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டுருவாங்க. நீங்களே ரேட்டை பார்த்துக்கலாம்.
ரேட்டை பார்த்துக்கலாம்.
ஆ எல்லா காய் மேலே போடுவாங்க.
தேங்காய் இப்போ வந்து இன்றைக்கி முழு தேங்காய், நாளைக்கு திங்கக்கிழமை மணிக்கு தேங்காய் பருப்பு நல்ல ரேட்டு போகுது இல்லையாங்க்கா?
ம் ஆமாம்.
போன வாரம் நல்ல ரேட்டு இப்போ.
ம்
அதான் தேங்காய் தான் தேங்காய் காய்ச்சல் காய், தேங்காயை காய் இல்லையாமாங்க்கா?
காய் இப்போ ரொம்ப மரத்துலேயே வந்து இருபதாயிரம் ரூபாய் இருபத்தி ஒன்று சொல்கிறாங்க காய்.
மரத்துலேயே காய் இல்லை, அங்கேயே காய் இல்லை, டி கம்மியாயிடுச்சு.
இப்போ காய் ரொம்ப கம்மியாயிடுச்சு தேங்காய் மரத்தில் காய்.
அதான் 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 அதான்க்கா. நிறைய காய் பருப்பு விளையிடுச்சு.
அதனால் பருப்பு விலையெல்லாம் ஏறிடுச்சு. எண்ணெய் விலை ஜாஸ்தி தானே போகுது.
பருப்பு விலை தேங்காயும் ஓரளவுக்கு விலையை போகுது இல்லைங்க. கிலோ நல்ல ரேட்டுக்கு போகுது.
ம் இன்றைக்கி என்ன ரேட்டுன்னு இப்போ தெரிஞ்சு போயிடுச்சு.
இன்னும் இன்னும் தெரிஞ்சு போயிரு, இப்போ தெரிஞ்சு போயிரு.
ம்
இப்போ கிட்டத்தட்ட இன்றைக்குமே ஏராளமான விவசாயிகள் வந்திருப்பாங்களா இருக்குங்களா? சுமார் எத்தனை காய் வந்திருக்குங்கக்கா?
ஆமாம், இது இப்போ வந்திருக்கு நாற்பதாயிரம் காய் வந்திருக்கு.
முப்பத்தஞ்சு டு நாற்பது வந்திருக்குமில்லங்கக்கா?
ஆ நாற்பது வந்து
காய் ஊற குடும்பம் இல்லாத ஊரா பருப்புக்கு தான் கம்பல்சரி.
பருப்புக்கு தான் போகும்.
குடுமையோட இருக்கிற ஊரா வியாபாரத்துக்கு போயிடும்,
வியாபாரத்துக்கு போயிடும், மார்க்கெட்டுக்கு போகும்.
மார்க்கெட்டு போகுங்கக்கா.
ஈரோடு மார்க்கெட்டுக்கு போயிடும். விற்றுட்டு போகிறவங்க கடை கடையில் போடுவாங்க, ஹோட்டல் கடையில் எல்லாம் தேங்காய் எல்லாமே என்ன யூஸ் ஆகுது?
அதான் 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 அதாங்க. ம் ம் அதான் அதான் தேங்காய் மெயினாக வேணுமில்லைங்க, எல்லாத்துக்குமே வேணுமில்லைங்க தேங்காய் வேணும்.
ஆ மெயினாக தேங்காய் வேணும். அதனால் தேங்காய் எல்லாமே எது யூஸ் இல்லை, அதனால் கம்ப்ளீட்டு போயிடும்.
டெண்டர் படிச்சிட்டாங்களாங்கண்ணா? படிச்சுட்டு இருக்கிறாங்க. படிச்சிட்டாங்களாங்கம்மா?
படிச்சிட்டாங்க.
எவ்வளோ எவ்வளோ ரேட் எவ்வளோங்க?
அது இருபத்தாறு ரூபா அறுபத்தி மூணு பைசாங்க அது.
இது வந்து ஒரு ஒரு கிலோ வந்துங்க, ஒரு கிலோ எவ்வளோங்க மாமா?
கொண்டாங்க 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 கொண்டாங்க. பாருங்க, இப்படி போடணும், இப்படி போடுங்க, அப்புறம் மேடை எடுத்துக்கோங்க.
ஆ
ஒரு ஒரு கிலோ வந்துங்க இருபத்தி ஆறு ரூபா அறுபத்தி மூணு காசுங்களா?
ஆமாங்க.
சரிங்க. இதுங்க
இது ஐம்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தொரு காசு.
இருங்க இருங்க இருங்க, காய் கண்டுவோம். சொல்லுங்க, என்ன காய் இந்த கிலோ எவ்வளோக்கு போயிருக்குதுங்க?
ஐம்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தொரு பைசா போயிருக்குதுங்க.
ஐம்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தொரு காசு. இந்த இந்த காய் இந்த சைஸ் தானுங்க.
இந்த சைஸ் தாங்க.
சரிங்க. இன்னொரு ர இன்னொரு சைஸ் இருக்குது.
இதில் சிறுசும் இருக்குங்க. இல்லை, இதில் சின்ன சி சிறுசு பெருசெல்லாம் கலந்து வரும்.
இது சிறுசு பெருசு ரெண்டுமே கலந்து இருக்குதுங்களா? சரிங்க. பச்சை கொஞ்சம் மேலே கொண்டாங்கம்மா. எ எவ்வளோக்கு போயிருக்குதுங்க கிலோ?
கிலோ இருபத்தாறு ரூபா அறுபத்தி மூணு பைசா இருக்குங்க.
இருபத்தி ஆறு ரூபா.
அறுபத்தி மூணு பைசா கம்மியாக இருக்குதுங்க.
என்ன கம்மியாக இருக்குதுங்க அதுக்கு இதுக்கு? சரிங்க, இருபத்தி ஆறு ரூபா இலவெட்டு காய்ங்க.
கொஞ்சம் இல இளவட்டு காய்.
அதனால இருபத்தி ஆறு ரூபாய்ங்க அறுபத்தி மூணு பைசா.
அறுபத்தி மூணு பைசா.
கொஞ்சம் இலவெட்டு காய்ங்களா அதனால.
இளவட்டு காய்.
சரிங்க.
கொலை ஒடிஞ்சு வந்த காய்.
ஓ, கொலை உடஞ்சி விழுந்த காய். ஆனால் காய் நல்லா கொலை ஒடிஞ்சுள்ள வந்துன்னா நல்லா காஞ்சுதுன்னா நல்லா காசுங்க.
நல்ல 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 காசு, நல்ல காசு.
ஆ, நல்ல காசு இது.
அந்த மாதிரி வருங்க.
நல்ல மாதிரி வரும் வரும் வரும். டெண்டர் படிச்சாச்சுங்களா?
நான் படிச்சாச்சு. சீட்டு வந்துருச்சு.
இப்போ சீட்டு போகிறீங்களா? இது என்ன சீட்டுங்க?
ஏங்க இதுதான் வந்துங்க டெண்டர் படிப்பாங்க.
சரிங்க
சீட்டு வந்துங்க விவசாயிகளுக்குள்ள சீட்டு வந்துங்க அந்த லாட்டில் வந்துங்க அது போட்டால் தான் வந்துங்க விவசாயி பார்ப்பாங்க.
சரிங்க. ஓ சார், இப்போ ரேட் ரேட்டு ரேட்டு குறித்து கொண்டாந்து அந்தந்த அட்டியில் அந்தந்த இதில் போடுறீங்க.
அதுக்கேற்ற போடுவோங்க. அதை அவங்க பார்ப்பாங்க.
சரிங்க.
அதை பார்த்தவர பாருங்க, அது கே பிடிச்சிருந்தா போடுவாங்க.
ஓ, இதில் நம்பர் இதில் நம்பர் பார்த்து போட்டுருவீங்களா?
திடீர்னு வந்து கேன்சல் சொன்னாங்க. நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் தா டைம் கொடுப்போங்க, ஒரு கால் மணி நேரம்.
சரிங்க.
அப்புறம் திடீர்னு கேன்சல் கூட சொல்லுவாங்க.
சரி சரி.
அதுக்காக வந்து இப்படி போடுறதுங்க. ஏன்னா வந்து இல்லைங்க, அது இல்லைங்க, அந்த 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 லாட்டில் போடுற பாருங்க.
அது ரேட் ரேட் எழுதி அந்த எழுதி அந்தந்த அட்டியில் போட்டுருவீங்க. லாட் லாட்டில் போடுறீங்க.
முப்பத்தி மூணுங்களா கேன்சல் பார்த்தீங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
போட்டுங்களா? நந்தி எடுத்துக்காருங்க. நாற்பத்தி ஏழு ரூபா நாற்பத்தோரு பைசாங்க.
நாற்பத்தி ஏழு ரூபா.
நாற்பத்தொரு வருஷம் ஒரு கிலோங்க.
சரிங்க
நந்திங்கிற வியாபாரி எடுத்துக்கிறாருங்க. எடுத்துங்க காய் முப்பது லாட் நம்பர் இதுங்க.
சரிங்க சரிங்க
காய் இதுங்க. இது வந்து வியாபாரி பேர். இது வந்துங்க விலை.
சரிங்க.
இது வந்து பேருங்க.
தேங்காய் நம்மளுதுங்களா?
ஆமாங்க, நம்ம மரத்துக்கு நம்ம மரத்துக்கு சொந்த காய்ங்க.
தோப்பு காய்ங்களா? மா தோப்பு காய்ங்களா? சொந்த கையில் சு தோப்பு வச்சுருக்கீங்களா? சுத்து மரங்களா?
ரெண்டு ஒருத்து மரங்க இல்லை.
சுத்து மரங்க. சரிங்க. நம்மள என்ன ரேட்டுக்கு போச்சுங்க காய் இன்றைக்கி?
பாருங்களா, ஐம்பத்தி ரெண்டு ரூபா கிலோ.
ஐம்பத்தி ரெண்டு ரூபா கிலோங்க.
ம்
காய் எடுங்க.
இருக்குங்களா?
ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்ங்களா கிலோ? அது
ஆ பாருங்க, பெருசும் இருக்குது. நீங்கள் கையில் வைக்கிறது சிறுசு இருக்குது.
சிறுசு கலந்து நேர்ந்து கலந்து இருக்குதுங்க.
ஆமாம்,
கிலோ ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்ங்க. சரி, இங்கே தான் கொண்டு வருவீங்களாங்க எப்போவுமே?
இங்கே வரும், முடக்குறிச்சி வரும்.
மொடக்குறிச்சி வருவீங்களா? மொடக்குறிச்சி என்ன கிழமைங்க?
புதன்கிழமை இதே மாதிரி தான், இதே மாதிரி தான் அதுவும்.
புதன்கிழமைக்கு. இது ஞாய் இது ஞாயிற்றுக்கிழமை இதே மாதிரி தானுங்க அதுவுமே. சரி சரி சரிங்க. இது இதுக்கு போகிறதுங்க, கோயில் விசேஷத்துக்கு, நம்ம வீட்டு வீட்டு தேவைக்கு போகிற காய் இல்லைங்களா?
கோயிலில் வைக்கிறதுக்கு நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் அஞ்சு காசு அஞ்சு பைசாங்க.
ஆமாம், ஐம்பத்தி ரெண்டு ரூபா அஞ்சு பைசா.
நம்மளது Erode Nantha's Vlog YouTube சேனலுங்க. மார்க்கெட் கம்பெனி நிலவரம்லாம் பதிவு பண்ணிட்டு இருக்கிறேங்க. பார்த்தேன்.
இதெல்லாம் ரேட்டை பாருங்க, கேன்சல்லாம் சொல்லியிருக்கோம்.
தேங்காய் கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
இது தேங்காய் பருப்பு காய்ங்க.
ஆமாங்க, பருப்பு
பருப்பு காய் ரேட் எவ்வளோங்க? அறுபத்தி மூணு ரூபா பத்தொம்பது பைசா.
ஆ அறுபத்தி மூணு ரூபா பத்தொம்பது. ரெண்டாயிரத்தி இரநூறுகாய் இருக்குங்க.
எத்தனைங்க?
ரெண்டாயிரத்தி இரநூறுகாய் இருக்குது.
நீங்கள் ரெண்டாயிரத்தி இரநூறுவா இன்றைக்கி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
ரெண்டாயிரத்தி இரநூறுவாய் கொண்டாந்துருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இரநூறுவாயும் பருப்புக்கு போகிறதா, குடும்பம் இல்லாமல் கொண்டாந்துருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரிங்க. ரேட்டு சொல்லுங்கள், எவ்வளோ சொன்னீங்க?
அறுபத்தி மூணு ரூபா பத்தொம்பது.
கிலோ ஒன்று இருக்குது அறுபத்தி மூணு ரூபா பத்தொம்பது பைசாங்க.
ஆ.
பதிமூணு இந்த கொட்டானுங்க ஏனுங்க இந்த லாட்டுக்கு வந்துங்க காய் வந்துங்க லாட் நம்பர் வந்து நூற்றி பதிமூணுங்க.
ம் நூற்றி பதிமூணு.
ஐம்பத்தி எட்டு ரூபா தொண்ணூத்தொம்பது பைசாங்க.
ரெண்டாயிரத்தி அறநூறு காய். ஏன்
ஆமாங்க.
ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்ங்க.
ரெண்டாயிரத்தி அறநூறு காய்.
இதாங்க லாட் சீட்டுங்க.
காட்டு நூற்றி பதிமூணு.
ஆமாங்க. இந்த ஏனுங்க இந்த காய்க்காராருங்க ஏனுங்க நீ எடை போட்டு
ஏன்?
நமது உடைப்பு காய் கொண்டாந்துருக்கு.
தருவாங்க.
ஏனுங்கண்ணா பருப்பு காய்.
ஆமாங்க ஆமாங்க.
சரி சரிங்கண்ணா.
பருப்பு காய்.
எத்தனை? ரெண்டாயிரத்தி அறநூறு காய்ங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. ரேட்டு எவ்வளோன்னு சொன்னீங்க? ஐம்பத்தி எட்டு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுங்க.
ஐம்பத்தி எட்டு ரூபா தொண்ணூத்தொம்பது பைசா.
கா ஐம்பத்தொம்பது ரூபா.
ஐம்பத்தொம்பது ரூபா ஆச்சு.
காய் காட்டுங்கண்ணா. காய் கையில் எடுங்க.
காய் இதை வாங்க.
நல்ல காய்ங்க இல்லைங்களா?
ஆ ஆ காய் நல்லா காய்.
ஜம்முன் இருக்கு.
ம் காய் அருமையான காய். பருப்பெல்லாம் மொந்தமாக இருக்கும்.
பருப்பு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்குங்க.
ரெகுலராக கொண்டு வருமாங்கண்ணா?
ஆ கொண்டாடுவோங்க. காய் இந்த மாதிரி கருப்பு இருக்கும். நல்லா காய் வெயிட் இருக்குது.
வெயிட் இருக்குங்கண்ணா.
ஆ நல்லா இருக்குங்க.
ரேட்டு நல்லா கிடைக்குங்க.
ரேட்டு நல்லா கிடைக்குங்க கொண்டு வந்தோம்.
சரிங்கண்ணா.
அதனால் கொண்டு வந்தோங்க. இப்போ வந்து நாங்கள் கேன்சல் பண்ணல பண்ணலைங்க.
பண்ணல வித்துறீங்க. உங்களுக்கு போதுமான விலை கிடச்சிருக்குது.
ஆ போதுமான விலை கிடைச்சிருச்சு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதனால் கொடுத்துட்டோம். ஆமாங்க. எஸ்கேசிக்கு ஒரு லாட்டு கேன்சல் ஆயிரத்தி இரநூறுவாய்.
காய் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு ரூபா பத்து பைசாங்க. நாற்பத்தி ஆறு ரூபா பத்து பைசாங்க இந்த காய். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் விவசாயி பார்த்தீங்கன்னா இதில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு காய் கொண்டாந்துருக்குறாங்க. கிலோ ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபா அஞ்சு காசுக்கு போயிருக்குதுங்க. இரநூத்தி நாற்பத்தி ஏழு காய் கொண்டாந்துருக்குறாங்க. கிலோ ஒன்றுக்கு ஐம்பத்தி ரெண்டு ரூபா அஞ்சு பைசாக்கு போயிருக்குதுங்க. இது காய்ங்க. தண்ணி கொஞ்சோண்டு தான் இருக்குது.
ஆமாங்க.
ஏன்னா பருப்பு உங்களுக்கு நல்லா விளைஞ்சிக்கிச்சு விளைஞ்சிக்கிச்சு.
விளைஞ்சிருச்சு. ஆமாங்க. அதனால் ம் ஆமாம் ஆமாங்க.
ஐம்பத்தி எட்டு ரூபா ஐம்பத்தொம்பது பைசாங்களா இது? இது எத்தனை காய் இருக்குதுங்கண்ணா?
ஆ இதில் ரெண்டாயிரத்தி அறநூறு காய்.
ரெண்டாயிரத்தி அறநூறுகாய் இருக்குது.
ஆமாங்க.
நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியான பருப்பு, ஃபஸ்ட் குவாலிட்டியான காய்.
ஆ ஃபஸ்ட் குவாலிட்டியான காய்.
காய்
ம் இந்த ஏரியாவில் இந்த ஆமாங்க.
இதெல்லாம் நல்ல காய்ங்க, ஜம்முன்னு. இதெல்லாம் டேரெக்டாக வந்து பருப்பு இப்போ இதுக்கு சட்னி சாம்பார் இதுக்கெல்லாம் கிடையாது.
எது பருப்புக்கு போகிறதே தாங்க.
டேரெக்டாக பருப்புக்கு போகிறது. பருப்பு குடச்சி பருப்பு விற்றுட்டு தொட்டி விற்றுருவாங்க.
ஆமாங்க.
அண்ணனுக்கு
சார் பியர் கை
ஆமாம்,
முப்பத்தி ரெண்டரை ஏஆர்கே குட்டி எடுங்க.
வாங்க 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 வாங்க. நம்மளுதானுங்களா அதை புட்டேன் நேர் பருப்புக்கு போகிறதுங்க. அறுபது ரூபா தொண்ணூத்தொம்பது காசுங்களா? நல்ல ரேட்டுங்க. அறுபது ரூபா தொண்ணூத்தொம்பது காசு. என்னங்க மரத்தும் தானாக உளுந்தது. மட்டை வாங்கி குடுமி பீச்சு கொண்டாண்டிங்க. அறுபது ரூபா தொண்ணூத்தொம்பது காசுங்க. அருமையான ரேட்டு போங்க, அருமையான ரேட்டு. நல்லா காஞ்சிக்கிச்சுங்க. தண்ணியே லேசாக தான் இருக்க மாட்டேங்குது.
ஒரு மாதமாக ஒன்று ஒன்றா விழுந்து
ஒரு மாதம் ஒன்று ஒன்றா உளுந்த காய் தானா? என்ன அப்படியே வருமுங்க. ஆ, என்ன சேர்த்தி வருமுங்களங்க?
இதுலேயே ஒரு நூறு ரூபாய் தண்ணி வற்றி போச்சு, அதை அங்கேயே போட்டேன்.
சரிங்க. ஓஹோ, கொடை கொடை இல்லைங்களா?
அதை அதை உடச்சி போடலாம்.
நீங்கள் எண்ணெய் அடிக்கலாம்ட்டு, வீட்டு செலவுக்கு எண்ணெய் அடிக்கலாம்ட்டு.
ஆமாம், கூட்டி செலவு தண்ணி அடிக்கும். இதே காயோடு சேர்ந்து முழுசாக வற்றி போச்சு தண்ணி.
சரிங்க.